OHA Smart Kids, we will make it smart.
Episode 3, what is data? இந்த கதையில் எம்மா மற்றும் நோஆ அவர்களைச் சுற்றியுள்ள எல்லா தகவல்களும் டேட்டா என்பது எனும் புதிய கண்டுபிடிப்பை செய்கிறார்கள். ஒரு சின்ன அழகான லிவிங் ரூம். ஒரு மூலையில் நிறைய நிறமுள்ள பிளே ஏரியா இருக்கும். அங்கு இரண்டு குழந்தைகள் எம்மா மற்றும் நோஆ சந்தோஷமாக விளையாடிக் கொண்டு இருக்கின்றனர். எம்மா பல நிறமுள்ள பிளாக்ஸ் சேகரிக்கிறாள். எம்மா நோஆவின் பக்கம் திரும்பி பார்க்கிறாள். என்னிடம் இருக்கும் பிளாக்ஸ் எத்தனை என்று சொல் பார்க்கலாம். நோஆ பிளாக்ஸ்களை எண்ண தொடங்குகிறான். நோஆ சிரித்துக்கொண்டே, உன்கிட்ட 5 பிளாக்ஸ் இருக்கு. எம்மாவின் தலைக்கு மேல் ஒரு பல்ப் தோன்றுகிறது. அவள் யோசனைக்குச் செல்கிறாள். எம்மா உற்சாகமாக விளக்குகிறாள். அதுதான் டேட்டா. பிளாக்ஸ்களின் எண்ணிக்கை டேட்டா. நோஆ குழப்பமாக பார்த்தான். டேட்டா என்றால் என்ன? எம்மா சிறிது யோசித்து, டேட்டா பல விஷயங்களுக்கு பயன்படும். உதாரணத்திற்கு எத்தனை பிளாக்ஸ் இருக்கு, என்ன நிறங்கள் இருக்கு, அவை ஏன் முக்கியம் என்பதை கண்டுபிடிக்க டேட்டா உதவும். நீங்களும் உங்களை சுத்தி இருக்கிற பொருட்களை எண்ணி பாருங்க பாப்போம். உங்ககிட்ட எவ்வளவு பொருட்கள் இருக்கு? சரியாக சொன்னாய். ஆனா டேட்டா வேறு பல விஷயங்களாகவும் இருக்கலாம். எம்மா சுவற்றில் இருக்கும் ஒரு படத்தை சுட்டிக்காட்டுகிறாள். படங்களும் டேட்டா ஆகலாம். நோஆ கேட்கிறான், பிக்சர் எப்படி டேட்டாவா ஆகும்? எம்மா எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குகிறாள். அந்த நிறங்கள், வடிவங்கள், நீ பார்க்கிற எல்லாமே டேட்டா தான். நீங்களும் உங்களை சுத்தி என்ன நிறங்கள் இருக்கு என்று சொல்லுங்க பாப்போம். நோஆ தன் டைனோசர் பொம்மையை எடுத்துக்கொண்டு, இது கூட டேட்டாவா என்று கேட்கிறான். எம்மா சிரித்துக்கொண்டே, ஆமாம், இதன் அளவு, நிறம், டைனோசரின் பெயர் கூட எல்லாமே டேட்டா தான். அவர்கள் மேலும் ஆராய முடிவெடுக்கிறார்கள். எம்மா பரிந்துரைக்கிறாள், நாம் இன்னும் நிறைய டேட்டா கண்டுபிடிக்கலாமே. அவர்கள் தங்களுக்கு பிடித்த பொம்மைகளை சேர்த்துக் கொள்கிறார்கள். உங்களுக்கு பிடித்த பொம்மை என்ன? கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவர்கள் தங்கள் பொம்மைகளை வரிசைப்படுத்துகிறார்கள். பிறகு அவர்கள் அந்த பொம்மைகளின் வகைகளை எண்ணி பார்க்கிறார்கள். எம்மா சுட்டிக்காட்டுகிறாள், பொம்மைகளின் எண்ணிக்கையும் டேட்டா தான். அவர்கள் பொம்மைகளை நிறம்படி வகைப்படுத்துகிறார்கள். நோஆ கவனிக்கிறான். நம்மிடம் 23 சிவப்பு பொம்மைகள் இருக்கின்றன. நீங்களும் உங்களின் பொம்மைகளை நிறம் பார்த்து வகைப்படுத்தலாமா? ஒவ்வொரு நிறத்திலும் எத்தனை பொம்மைகள் இருக்கின்றன? எம்மா சொல்கிறாள், பாரு, நிறங்களும் டேட்டா தான். அவர்கள் தங்கள் குறிப்புகளை உயர்த்தி காட்டுகிறார்கள். நீங்களும் உங்க பொம்மைகளின் பெயர்களை எழுதலாமா?
எங்களுடன் பகிருங்கள். எம்மா சுருக்கமாக சொல்கிறாள். அதனால் டேட்டா என்றால் பொருட்கள் பற்றிய தகவல்தான். நோஆ ஆச்சரியமாக சொல்கிறான். டேட்டா எல்லா இடத்திலும் இருக்கிறது. அவர்கள் ஒருவருக்கொருவர் ஹை ஃபைவ் கொள்கிறார்கள். டேட்டாவை பற்றி படிப்பது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இன்னும் வேடிக்கையான அனுபவங்களுக்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எம்மா கேட்கிறாள். வேறு எது எல்லாம் டேட்டாவாக இருக்க முடியும்? நோஆ யோசிக்கிறான். நம்முடைய வயது. எம்மா சம்மதிக்கிறாள். ஆமாம், நான் 7, நீ 6, அதுவும் டேட்டா தான். உங்களோட வயது எத்தனை? அதுவும் டேட்டா தான். அவர்கள் தங்களுக்கு பிடித்த விஷயங்களின் படங்களை வரைகிறார்கள். அவர்கள் தங்கள் வரையப்பட்ட படங்களை காட்டுகிறார்கள். நீங்களும் உங்களுக்கு பிடித்த விஷயத்தை வரையுங்க, அதை ஒருவருக்கு காட்டுங்க. நோஆ கேட்கிறான். நீங்கள் நினைக்கிறீர்களா சத்தங்களும் டேட்டாவாக இருக்குமா? எம்மா கவனமாக கேட்கிறாள். சங்கீதத்தின் சத்தம் மாதிரி? எம்மா உறுதியாகச் சொல்கிறாள். ஆமாம், நோட்ஸ் மற்றும் தாளங்கள் எல்லாம் டேட்டா தான். உங்களுக்கு பிடித்த பாடல் என்ன? அதுவும் டேட்டா தான். அவர்கள் இசைக்கு பொருத்தமாக நடனமாடுகிறார்கள். எம்மா இறுதியாக சொல்கிறாள். டேட்டா என்பது நம்மைச் சுற்றியுள்ள தகவல்கள். எவ்வளவு பிளாக்ஸ் இருக்கிறது, அவற்றின் நிறங்கள், டைனோசரின் பெயர்கள், நம்முடைய வயசு, சங்கீதத்தின் சத்தம், இவை எல்லாமே டேட்டா உதாரணங்கள்தான். அதனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், டேட்டா எங்கும் இருக்கிறது. நோஆ, டேட்டாவை பற்றி கற்றுக்கொள்வது ரொம்ப ஃபன் ஆயிருக்கு. மேலும் வேடிக்கையான அனுபவங்களுக்கு நம்மோட சேனலை லைக் பண்ணி, ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் ஐ அழுத்தவும்.